துலா ராசிக்குண்டான சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டுல இருக்கிறார் கடன் நோய் எதிரி வம்பு வழக்குகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் அப்போ நம்ம இதை வந்து ரெண்டு வகைய பிரிக்கணும் உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்காரான்னு பாத்துக்கோங்க ஆர் வீ இப்படின்னு எல்லாம் போட்டிருந்ததுன்னா உங்களுக்கு வந்து வா அப்படின்னு போட்டிருந்தாலும் உங்க ஜாதல சனி வக்ரமா இருக்கார் அப்படின்னு அர்த்தம் அப்போ முதல்ல இப்ப நான் சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா சனி வக்ரமாக இருக்கக்கூடியவருக்கு பின்னாடி சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா சனி வக்ரம் இல்லாதவர்களுக்கு தனித்தனியா என்ன மாதிரி பலன்கள் நடக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சனி வக்ரமானவர்களுக்கு இந்த ஜாதகம் அதாவது உங்களுடைய ராசிக்கு சனி ஆறு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு அஞ்சு குடையவராக ஆறாம் வீட்டுல இருக்கிறார் நாலு குடையவர் ஆறாம் வீட்டில் இருப்பது முன்னாடி எல்லாமே பாத்துட்டீங்கன்னா எப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் நோய் தாக்கங்கள் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகள் கொஞ்சம் பண வரவு தடையானது கடன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே கொடுத்துருப்பார் அதே போல குழந்தைகள்னால ஒரு மனக்கசப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருப்பார் குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறையிறது அல்லது கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ வேண்டிய ஒரு அமைப்பு வாழ வேண்டிய ஒரு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார் ஆனாலும் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார் எதிரி எல்லாமே உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு இனியும் கொடுத்திருப்பார் இப்போ உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன் ஓ அப்போ என்ன ஆகுன்னு பாத்துட்டீங்கன்னா நாலு குடியரசு ஆறாம் வீட்டுக்கு போகும்போது நல்ல மருந்துகள் கிடைக்கும் நல்ல மருத்துவர் கிடைப்பார் வீடு கட்டுவதற்கு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு ஹோம் லோன் ஏற்பாடு செய்து தரப்படும் நீங்க அதாவது எப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அஹ் லோன் வாங்க போறீங்க லோனே கிடைக்கல அதே போல பாத்தீங்கன்னா அலைறீங்க ஆனா அது கிடைச்சிருக்கும் நாலு ஆறு தொடர்பு ஏற்படுதுனால கண்டிப்பாக வீடு இந்த வருடம் ரெண்டரை வருஷத்துக்குள்ள என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடன் வாங்கியாவது அவங்க வீடை கட்ட வச்சிடும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு அதே போல ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கும்பொழுது அதுக்கு ஒரு லோன் போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சீக்கிரம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அடுத்தது பாருங்க ஆறாம் இடங்கிறது கவர்மெண்ட் எக்ஸாம் சொல்றதுனால கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் அஹ் தாயினுடைய ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்கிறது உங்க ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல தீர்வுகள் கிடைப்பது நோய் வந்து மறுபடியும் நோய் விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்போ அவரே உங்களுக்கு அஞ்சுக்குடையவராகவும் இருக்கிறதுனால குழந்தைகளால் இருந்து வந்து மனக்கசுப்புகள் விலகுவது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு சேஃப்டி அமௌண்ட் இருப்பது குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது அவரோட பார்வை அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க எட்டாம் எட்டாம் இடத்தை பார்க்குறது மூன்றாம் பார்வையாகும் அப்போ எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது கொஞ்சம் அவமானங்கள் விலகுவது கண்டங்கள் விலகுவது கொஞ்சம் அதே போல பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது திடீர் பண வரவு கொடுக்கறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது அவரே உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பார் அப்ப பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது இதனால் வீண் விரயங்கள் வீண் பயணங்கள் போயிட்டு இருக்கும் இப்ப பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாமே அந்த பயணங்கள் மூலமாக ஒரு நல்ல பலன் கிடைப்பது சுப வரையங்களாக இருப்பது நல்ல தூக்கம் வர்றது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அநியுநியங்கள் அதிகரிப்புக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது உங்களை மூன்றாம் வீட்டை பார்ப்பார் மூன்றாம் வீட்டை பார்க்கும்பொழுது உங்க உறவினர்கள் மூலமாகவும் உங்க உடன் பிறந்தவர்கள் மூலமாகவும் ஏதாவது ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் தைரியங்கள் அதிகமாகுவது அதே போல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடனால இருந்து வந்த ஒரு மன கவலைகள் கொஞ்சம் பயம் போராட்டங்கள் இதெல்லாம் விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடமாற்றம் உண்டான வாய்ப்புகள் கம்யூனிகேஷன் லெவல் அதிகமாகிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களை பத்தி பல பேர் பேசக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடுவார் தொழிலேயே கொஞ்சம் வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இது வந்து சனி வக்கரமான ஜாதகருக்கு சனி உங்களுக்கு வக்கரமாக இல்லை அப்படியே ஆப்போசிட்டா மாறி செயல்படும் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு அஞ்சு குடையவராகி ஆறாம் வீட்டுல இருக்கும் பொழுது கடனுக்காக அலைய வேண்டியது கடனுக்காக மேனேஜர்கிட்ட போய் கால் கடக்கு நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் நோய்க்கு நல்ல மருந்துகள் கிடைக்காம இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் நல்ல மரு ஏதாவது ஒரு ஃபுட் பாய்சன் ஆகிறது வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்படுத்தி கொள்வது குடல் சார்ந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல குழந்தைகள்னால கொஞ்சம் மனக்கசுப்புகள் குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இது போல சில விஷயங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார் குழந்தை சார்ந்த புதிய ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டாம் நார்மலான ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குன்னா அதை விட்டுருங்க புதுசா ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பாக இருக்குது அடுத்தது பாருங்க உங்களுக்கு அவரே வந்து மூன்றாம் பார்வையை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்க கூட வேலை செய்யறவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருங்க தேவையில்லாத அவமானங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் அல்லது அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்க சொந்தமாவே தொழில் பண்ணிட்டு இருந்தீங்களா அந்த வேலையாட்கள் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க தேவையில்லாம பணம் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா திரும்பி வரதுக்குள்ள வாய்ப்புகள் ரொம்ப குறைவு கைமாத்தான் கொடுத்தீங்கனாலுமே அது வர்றதுக்கு தடைகளை ஏற்படுத்தி கொடுத்து விடும் அடுத்தது தேவையில்லாத விரயங்களும் தேவையில்லாத அலைச்சலும் தேவையில்லாத பயணங்களும் ஏற்படும் என அவர் பனிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார் கணவன் மனைவிகளும் கொஞ்சம் அந்யோன்ய குறைவுகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் ரொம்ப அலைய வைப்பார் ஆனா கொஞ்சம் அலைச்சலுக்கு உண்டான ஒரு பிரதிபலன் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாத்த கொடுப்பார் அப்படிங்கறது அமைப்பு உண்டு அடுத்தது அவர் மூன்றாம் வீட்டையும் தொடர்பு கொள்றதுனால கொஞ்சம் நண்பர்கள் நண்பர்கள்கிட்டையும் கூட பிறந்தவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை வைத்துக் கொள்ள வேண்டாம் அதே போல பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் தைரியங்கள் குறைகிறது தேவையில்லாம ஒரு கடினமா எஃபர்ட் போட்டு அந்த எஃபர்ட்டுக்கு உண்டான ஒரு நல்ல பிரதிபலன் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக கிடைப்பது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாரு இருப்பினும் முழுக்க சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க கூட பிறந்தவங்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை உங்க ஆரோக்கியத்துலயும் கொஞ்சம் கவனமாக பாத்துக்கோங்க அப்படிங்கிறத அமைப்பு உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுடைய தாயினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கறத முற்றிலும் உண்மை பொதுவா இது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல தசாபுத்தி ரீதியாக சனி எந்த இடத்துல இருக்கின்றாரோ தசாபுத்திகள் எப்படியோ அதற்கு தகுந்தது போல கொஞ்சம் அவர் மூவ் பண்ணுவார் சோ வந்து அது நம்ம ஜாதகத்தை பார்க்கும் பொழுதே தெரியும் மற்றபடி பாத்துட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபுத்தி ரீதியாக ஜாதக ரீதியாக சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம சரணம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க